வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அனுமதி. நிவாரண கொடுப்பனவு பொதுமகனுக்கு யாழ் கிராம சேவகர் கொலை மிரட்டல். டிக்டாக் நண்பனை நம்பியதால் யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பணம் பறிக்கும் மோசடி வலை போலீசார் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. மதுபான விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. 3000 ரூபாவினால் அதிகரித்த தங்க விலை, வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை விசேட அனுமதியொன்றை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நவம்பர் மாதத்திற்கான பருவகால சீட்டு மூலம் இந்த மாதமும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளில் பயணிப்பதற்கான வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த மாத பயணச்சீட்டை சமர்ப்பித்து இந்த வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் நிதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இதேவேளை நிலவிய அனர்த்தம் நிலைமை காரணமாக மூடப்பட்டிருந்த பாடசாலைகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுக, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை நாளை முதல் மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அமைச்சு அறிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட கல்வி நடவடிக்கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நிதி திரட்டும் நோக்கில் ஜனவரி மாதத்தில் ஒரு நாள் சம்பளத்தை நன்கொடையாக வழங்க ஆசிரியர்கள் தயாராக இருப்பதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மருதங்கேணி நாகர்கோவில் கிராம சேவகர் பக்க சார்பாக செயற்படுவதாக குற்றஞ்சாட்டிய நபருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது இலங்கையின் பல்வேறு பகுதிகளும் முற்றாகவும் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டன. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதிகள் அதிகம் பாதிக்கப்பட்ட இடங்களில் முதன்மையாக நாகர்கோவில் பகுதி காணப்படுகிறது. இந்நிலையில் கிராமத்தில் பணிபுரியும் கிராம சேவகர் பக்க சார்பாக செயற்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட சில வீடுகளை இதுவரைக்கு பார்வையிடவில்லை என்றும் நாகர்கோவில் மக்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நபர் தொலைபேசியில் ஊடகங்களுக்கு கொடுத்த கருத்தினை மறுபடியும் வாபஸ் வாங்குமாறு, இல்லையென்றால் ஆள் வைத்து கொலை செய்வதாகவும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட நபர் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள வீரமாநகர் பகுதியைச் சேர்ந்த 24 வயது பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் ஈச்சம்பற்று போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் அனைவரும் ஈச்சம்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி டிக்டாக் சமூக வலைதளத்தின் மூலம் இளைஞன் ஒருவர் குறித்த பெண்ணுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டு நேரில் சந்தித்துள்ளார். அதன் பின்னர் குறித்த இடத்திற்கு அவரது நண்பர்கள் வருகை தந்ததுடன் யுவதி மீது குழுவாக பாலியல் பலாத்காரம் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இளைஞன் ஒருவர் குறித்த பெண்ணுடன் டிக்டாக் சமூக வலைதளம் மூலமாக தொடர்பாகி நட்பாக பழகியுள்ளார். இந்த பின்னணியில் இவ்விருவரும் சிறிய காட்டுப்பகுதியில் சந்தித்துள்ளனர். சந்திப்பு சம்பந்தமாக இளைஞர் தனது நண்பனிடம் தெரிவிக்க அங்கு வந்த நண்பர்கள் இணைந்து குறித்த பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நால்வரும் ஈச்சிலம்பற்று போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இளைஞர்களை மூதூர் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வங்கி ஊழியர்களாக நடித்து பணம் பறிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குழுக்கள் குறித்து இலங்கை மக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடிக்காரர்கள் இலங்கை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் என்றோ அல்லது வங்கி பிரதிநிதிகள் என்றோ தவறாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி ஏமாற்ற முயற்சிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி குழு பண மோசடி அல்லது நிதி குற்றங்கள் போன்ற பாரதூரமான குற்றங்களுக்காக நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளீர்கள் என்றும் உடனடியாக கைது அல்லது சட்ட நடவடிக்கைகள் தொடரும் என்று கூறி பயத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவரின் பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது அண்மைய பரிவர்த்தனைகள் போன்ற பகுதியளவு தனிப்பட்ட விவரங்களை அடிக்கடி குறிப்பிடுவார்கள் எனவும், விசாரணை ரகசியமானது என்ற போர்வையில் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட யாரிடமும் இந்த விடயத்தை பற்றி பேச வேண்டாம் என்றும் அறிவுறுத்துவார்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணை சரிபார்ப்பு அல்லது தற்காலிக அரசாங்க கணக்கு போன்ற காரணங்களை கூறி குறிப்பிட்ட கணக்குகளுக்கு பணத்தை வைப்பு செய்யுமாறு அழுத்தம் கொடுப்பார்கள். பின் OTP கணக்கு இலக்கம் போன்ற ரகசிய வங்கி தகவல்களை வெளியிட கோருவார்கள். இந்நிலையில் எந்தவொரு போலீஸ் அதிகாரியோ அல்லது அரசு நிறுவனமோ தொலைபேசியில் பணம், வங்கி விவரம் அல்லது ரகசிய தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் கோர மாட்டார்கள் என்று இலங்கை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற சந்தேகத்திற்கிடமான அழைப்புகள் பெறும் பொதுமக்கள் உடனடியாக அழைப்பை துண்டித்து எந்த தகவலையும் பகிர்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். அத்துடன் மோசடி அழைப்புகள், வாட்ஸ்அப் தகவல்கள் அல்லது அழைப்புக்கு பதிவுகள் குறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
மதுபான உரிம கட்டணங்கள் உயர்த்தப்பட்டாலும் அதன் காரணமாக மதுபான விலைகளில் எந்தவித தாக்கமும் ஏற்படாது என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MPN Premaratne தெரிவித்துள்ளார். மதுபான உரிம கட்டணங்களில் செய்யப்பட்ட திருத்தத்தின் போது பாதுகாப்பு பிணை வைப்பு கட்டணங்களில் மாற்றம் இருந்தால் அதற்கான தொகையை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில உற்பத்தியாளர்கள் ஏற்கனவே அந்த பாதுகாப்பு பிணை தொகையை முழுமையாகவோ அல்லது ஒரு பகுதியாகவோ செலுத்தியுள்ள நிலையில் மீதமுள்ள தொகையும் வசூலிக்கப்படும் எனவும் விளக்கியுள்ளார். தற்போது நாட்டில் போதிய அளவில் மதுபான உற்பத்தி நிலையங்கள் இயங்கி வருவதாகவும் புதிய சுற்றறிக்கை முழுமையாக அம்பலப்படுத்தப்படும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மதுபான உற்பத்தி உரிமங்கள், கள் உற்பத்தி உரிமங்கள், வினிகர் உற்பத்தி உரிமங்கள், வைன் உற்பத்தி உள்ளிட்ட அனைத்து வகைகளுக்கும் சுறா கட்டணங்கள் 100% உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறைவடைந்த தங்க விலை படிப்படியாக உயர்வடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இலங்கையில் இன்றைய தினம் 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் 24 கரட் தங்க பவுன் 3,39,000 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 3,42,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இன்றைய தினம் 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,14,200 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை 24 கரட் ஒரு கிராமின் விலை 42,750 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,275 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.